இந்த ஜமாத்தினுடைய அமைப்பாளராக இருந்தவர், ஒரு மூத்த தலைவராக இருந்தவர், பல ஆண்டு காலம் இந்த இயக்கத்தின் நிறுவனராக இருந்தவர் ஒரு பாரதூரமான செயலின் காரணமாக நீக்கப்பட்டார். இப்படி இருக்கும்போது இவர் எழுதிய நூற்கள், இவருடைய உரையாடல்கள், இவருடைய விவாதங்கள், இதையெல்லாம் நாம் எப்படி அணுகிறது? இதில் நிறைய கேள்வி இருக்குது. ஒன்று, இதையெல்லாம் மீண்டும் மீண்டும் நாம் அச்சடித்து விநியோகம் செய்யலாமா, படிக்கலாமா, இதை மேற்கோள் காட்டலாமா, இதுல தப்பு இருக்கும்னு நினைக்கலாமா, இல்லை இதுல தப்பா தான் இருக்குமா, அல்லது அவர் இருக்கிற காலத்துல சொன்ன கொள்கையை ஜமாத் ஏதாவது மறுபரிசீலனை பண்ணுமா? எனக்கு ஒரு கெட்டவர் வந்து இது நாள் வரைக்கும் நல்ல மார்க்கத்தையா சொல்லியிருப்பாரு, நீங்க எல்லாம் கொஞ்சம் மறுபரிசீலனை பண்ணிக்கிங்க, ஏதோ ஒன்று தப்பு தப்பா மார்க்கத்தை சொல்லியிருக்க வாய்ப்பு இருக்குது என்றெல்லாம் சிலர் கேட்குறாங்க. இப்போ அனைத்திற்குமே நம்ம ஒரு தெளிவான ஒரு விளக்கத்தை கொடுத்துக்கிறோம். முதல் அடிப்படையானது, அவர் நம் ஜமாத்தில் இருக்கிற காலகட்டத்தில் எந்த கொள்கையை சொன்னாரோ, குர்ஆன் ஆதாரபூர்வமான நபி வழிதான் இஸ்லாத்தின் மூல ஆதாரம் அப்படிங்கிற கொள்கை இருக்கு இல்லையா, அந்த கொள்கையை சொன்னதுல எந்த பிழையும் இல்லை. அதை நாம பிழையாக கருதல, ஆய்வு செய்துதான் அனைவரும் ஏகோபித்துத்தான் அந்த நிலைப்பாட்டில் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால அவர் பயணிக்கின்ற காலகட்டத்தில் சில செய்திகளை ஹதீஸ் என்ற பெயரால் புகாரி முஸ்லிம் என்ற நூற்கள்ல எழுதி வைக்கப்பட்டிருக்கிற ஒரு சில செய்திகள் ஒட்டுமொத்த இஸ்லாத்தின் அடிப்படையையே தகர்க்கக்கூடிய செய்திகளாக இருக்கு. நபிகள் நாயகத்தை முற்றிலும் இழிவுபடுத்துகிற செய்தியாக கூட அது இருக்கு. அதை நாம் என்ன செய்யறோம்னா, இதுக்கு குரானுக்கு முரண்படுகிறது, இது கண்டிப்பா ரசூல்லா சொல்லியிருக்க மாட்டாங்க, இது நபிகளாருடைய வாயிலிருந்து இது வந்திருக்காது, இது ஏதோ நபிகளாரின் பெயரால் பிற்காலத்துல என்னமோ இடைச்சொற்களாயிருக்கிறது, அது ஹதீஸ் கிடையாதுன்னு நாம சொல்றோம். உதாரணத்திற்கு சொல்றதா இருந்தா சஹீஹுல் புகார்ல ஒரு செய்தி வரும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிரா மலையில இருக்கும்போது தானே முதல் அந்த திருக்குரான் இறங்குச்சு. அந்த திருக்குரான் இக்ர பிஸ்மி ரப்பிக்கல் லதி கலக்கு இறங்குச்சு. ரசூலுல்லாஹ் படபடத்துட்டாங்க, ரொம்ப பயந்து போயிட்டாங்க. ஹதீஜா அம்மையார்ட்ட ஓடி வந்தாங்க, சம்மிலூனி, என்னை போத்துங்க என்னை போத்துங்கன்னெல்லாம் கேட்டாங்க. அதுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷமா ஜிப்ரீல் வரல. ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு டவுட், ஏன் வரல? இப்படி இருக்கிற காலகட்டத்தில் திடீர்னு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தாங்க. போர்வை போற்றி இருப்பவரே எழுங்கள், எச்சரிக்கை செய்யுங்கள் வசனம், யா அய்யுஹல் முத்தஸிர் கும் ஃபஅந்திர் வ ரப்பக ஃபகப்பிர் வ சியாபக ஃபத்தஹிர்னு வசனங்கள் வந்துச்சு. ஆனா இடைப்பட்ட காலத்துல என்ன ஆகல, வரல.
ஆனா புகாரில என்ன எழுதி வச்சிருக்கிறாங்கன்னா, நபிகள் நாயகம் ஜிப்ரில் வராத காரணத்தினால பயங்கரமான கவலை அடைஞ்சு இனிமேல் நம்ம உயிர் வாழ வேணாம், தற்கொலை பண்ணி மௌத்தா போயிடுவோம் நினைச்சு ரசூல்லா மலை மேல போய் நின்று பாஞ்சு உழுகிற நேரம் பார்த்து ஜிப்ரில் வந்து, யா முகமது இன்னக்கல ரசூல், முகமதே நீங்க தூதர், நீங்க தற்கொலை பண்ணலாமா இத அப்படின்னு அல்லாஹ் வந்து ஜிப்ரில் அனுப்பி காப்பாத்தி விட்டு, அதுக்கப்புறம் ரசூலா சுதாரிச்சுக்கிட்டு மீண்டும் இல்ல ஜிப்ரில் வரல மீண்டும் தற்கொலை பண்ண போய் மீண்டும் ஜிப்ரில் வந்து காப்பாத்தினாருங்கிற மாதிரி புகார்ல எழுதி வச்சிருக்கிறாங்க. புகார்ல எழுதணும்னு நம்ம அதை ஏத்துக்கிட்டா என்ன ஆகும்? வலா தக்துலு அன்ஃபுசக்கும், உங்களை நீங்களே கொலை செய்து விடாதீர்கள், அல்லாஹ் அழித்துக் கொள்ளாதுங்கிறானே. அந்த தற்கொலைக்கு எதிராக அல்லாஹ்வுடைய தூதர் ஏராளமான அறிவுரை பேசியிருக்காங்களே. ஒரு அடியான் அவசரப்பட்டவன ரசூலா சொன்னாங்க, இந்த அடியான் அவசரப்பட்டு விட்டான், அல்லாஹ் இவருக்கு சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டான் இப்படின்னாங்களே. தற்கொலை பண்ணவனுக்கு ஜனாசா தொழுகை இல்லை நாங்களே, இந்த தூதரா தற்கொலை முயற்சி பண்ணாங்கன்னு நம்ம நம்புறது. இது ஏராளமான ஹதீசுகளையும் குர்ஆன் வசனங்களுக்கும் மோதுகிற இஸ்லாத்தின் அடித்தளத்தை தகர்க்கிற விஷயமா இருக்குதே. ஹதீஸ் கலையில் எதையெல்லாம், இதெல்லாம் ஹதீஸ் கலைங்கிற ஹதீஸ் புத்தகங்கள்லாம் எப்ப எழுதப்பட்டுச்சு? ரசூலா காலத்துக்கு பிறகு, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி காலத்துக்கு பிறகுதான் ஹதீஸ்களை எழுதி வைக்கிற பழக்கமே உருவாச்சு, நூற்களான பழக்கமே உருவாச்சு. அப்பவே விதிகள் போட்டாங்க, ஹதீஸ்ன்னு அவங்கவுங்க மனம்போக்குல எல்லாம் எழுதிடக்கூடாது. ஹதீஸ்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது குர்ஆன் வசனத்துக்கு முரண்படாம இருக்கணும். ஹதீஸ்னு ஒண்ணு இருந்துச்சுன்னா அது மற்ற ஹதீஸுகளுக்கும் முரண்படாம இருக்கணும். அப்பதான் அது ஹதீஸா இருக்கும். அறிவிப்பாளர் உண்மையாளர்களா இருக்கணும், நேர்மையாளர்களா இருக்கணும், அறிவிப்பாளர்கள்ட்ட சங்கிலி தொடர் இருக்கணும். இவருக்கு யார் அறிவிச்சா, அவருக்கு யார் அறிவிச்சா, அவருக்கு யார் அறிவிச்சான்னு தொடர் கரெக்டா இருக்கணும். அங்க சொன்னாங்க இங்க சொன்னாங்க கேள்விப்பட்ட இப்படி பேசக்கூடாது. ஒவ்வொரு இடத்துலையும் நம்பகத்தன்மை இருக்கணும். அந்த அறிவிப்பாளர்கள் புத்தி கூர்மை உள்ள நினைவாற்றல் கொண்டவராக இருக்கணுங்கிற பல நிபந்தனைகளை போட்டு, அதில் மிக முக்கியமான நிபந்தனை என்ன தெரியுமா? அதமு ஷுதூத், ஷாதுக்கு எதிராக இருக்க வேண்டும். அதாவது என்ன ஷாதுனா என்ன? 10 ஹதீஸ் இருக்குன்னு வைங்களேன், ஒரு ஹதீஸ் 9 ஹதீஸுக்கு முரணா தெரியுதுன்னா இதுக்கு பேரு ஷாது. இது ஹதீஸுக்கு முரணா தெரியுது, இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பது ஒரு விதி. இதே போல குர்ஆனுக்கே முரண் தந்தால் அதை கட்டாயம் ஏற்றுக்க கூடாதுங்கிறது விதி. இப்படி இருக்கும்போது நாம் என்ன பார்க்கிறோம்? இது பாரதூரமா இருக்குது, இது மொத்த குர்ஆன் முரணா தெரியுது, இது ஹதீஸ் கிடையாது, நிராகரிக்கப்பட வேண்டும்னு சொல்றோம். இந்த மாதிரி சில செய்திகளை நபிகளாரின் பெயரால் ஹதீஸின் பெயரால் எழுதி வச்சிருக்கிறாங்க. அது குர்ஆன் ஹதீஸுக்கு முரணானது, எனவே அது ஹதீஸ் கிடையாதுன்னு நம்மளும் சொன்னோம். நாம் யாரை நடவடிக்கை எடுத்து நீக்கி இருக்கிறோமோ அவரும் கடந்த காலத்துல சொல்லிக்கிட்டு இருந்தார். இப்ப என்ன கேட்கறாங்கன்னா, இப்ப அவர் இருக்கும்போது அதெல்லாம் அந்த ஹதீஸ் எல்லாம் ஹதீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தீங்கல்ல, இப்ப நீங்க அதை ஏத்துக்குவீங்களான்னு கேட்கறாங்க.
நாங்க அந்த காலத்துல இருந்தே அந்த ஹதீஸ் என்று இவர்கள் எதை நம்புறாங்களோ, ஹதீஸ் இல்லைன்னா நாம் எதை நிராகரித்து கொண்டிருக்கிறோமோ அந்த 1-2 செய்திகள் இருக்குதே, அது விஷயமாக நாம் மக்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எங்களுக்கு குரானுக்கும் ஹதீஸுகளுக்கும் முரண்பாடாக இந்த செய்தி தெரியுது, அதனால இது ஹதீஸ் கிடையாதுன்னு நாங்கள் ஒரு முடிவெடுத்திருக்கிறோம். இது ரசூல்லா பெயரால் வந்திருக்கிறது, அது இட்டு கட்டப்பட்ட செய்தியா தான் இருக்கும், ரசூல்லா இதை சொல்ல மாட்டாங்கன்னு நாங்கள் நம்புறோம். ஒருவேளை இது குரான் ஹதீஸுக்கு முரண்படாத வகையில நீங்க எங்களுக்கு புரிய வச்சிட்டீங்கன்னா நாங்க ஏத்துக்கிறோம், அது வரைக்கும் நாம் அதை ஏத்துக்க முடியாது தானே என்ன நாம சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் அளவுகோல். இன்னைக்கும் அதே அளவுகோல் தான். இத்தனை நாளா இவர் நாம் யாரை நீக்கினோமோ அவர் சொல்லிவிட்டாருங்கிறதுக்காக அதை நாம நீக்கல, அதை புறக்கணிக்கல, அது குரானுக்கு முரண்பட்டது என்பதால் தான் நிராகரித்திருக்கிறோம். இதை நாம மனசுல புரிஞ்சுக்கணும். அதே போல இப்போ அவருடைய புத்தகங்கள் நாம அடிச்சு விழலாமான்னு கேட்டா, இப்போ மார்க் அடிப்படையில ஒரு பாரதூரமான ஒரு பாவத்தை செய்தவர் வந்து மார்க்கம் என்று எழுதி வைத்ததில் குர்ஆன் ஹதீஸுக்கு உட்பட்டதாக இருந்தாலும் கூட அதை மக்கள்கிட்ட கொடுக்கலாமா என்பதற்கு எந்த தடையும் இல்லை. சரியான செய்தி இருந்தால் அதை மக்கள்கிட்ட கொடுக்கலாம். ஆனா அதுல என்ன வழிமுறை ரசூல்லா காலத்துல நமக்கு தெரிஞ்சிருக்குதுன்னு கேட்டா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்லவர்கள் வழியாக வருகிற செய்தி வரும் பொழுது அந்த செய்தியை மட்டும் சொல்லிடுவாங்க. கெட்டவர்கள் வழியாக வருகிற செய்தி வரும் பொழுது அந்த செய்தியின் உண்மை தன்மையும் சொல்லிக்கிட்டு அவன் கெட்டவங்கிறதையும் சேர்த்து சொல்லிடுவாங்க. ஏன் இந்த செய்தியெல்லாம் அழகா சொல்றாரு, அவர் நல்லவரா இருப்பாரோன்னு நீங்க ஏமாந்துடக்கூடாது இல்லையா, அதுக்காக. ஒரு கட்டத்துல அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அந்த ரமலானுடைய அந்த ஃபித்ரா தர்மங்கள் இருக்கு இல்லையா, பேர்ச்சம்பழம் குவியல்கள், அதை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற நேரத்துல ஒரு மகா கெட்டவன் அவன் என்ன செய்யறான், திருடுறான். திருடும் போது அபூ ஹுரைரா அவரை பிடிச்சிடுறாரு. வா ரசூலாட்ட உன்னை கூட்டிட்டு போறேன் பாரு. அப்ப அந்த திருடன் சொல்லுவான், நான் உனக்கு ஒரு செய்தி சொல்றேன், அதை நீ தினமும் ஓதிட்டு தூங்குனேன்னா உனக்கு ஒரு பாதுகாவலர் இருப்பாரு அப்படிங்கிறான். என்ன செய்தி? உடனே அபூ ஹுரைராட்ட அவன் சொல்றான், ஆயத்துல் குர்சி இருக்கு இல்லையா, அல்லாஹு லா இலாஹ இல்லாஹு, அதை ஓதிட்டு தூங்கு, அப்படி ஓதிட்டு தூங்குனேன்னா அல்லாஹ் உனக்கு ஒரு பாதுகாவலர் நியமிப்பான் இப்படின்னு சொல்லிட்டு அவன் ஓடிட்டான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் நேரா ரசூலாட்ட வந்து, நான் ஒரு பாதுகாத்துக்கிட்டு இருந்தேன், ஒருத்தன் வந்தான், அந்த கெட்ட சைத்தான் என்ன பண்ணான், சைத்தான்னா அந்த சைத்தான் இல்லை, அந்த சைத்தான் நம்ம பார்க்கவே முடியாது, கண்ணுக்கு தெரியாது, ஜின்கள் சைத்தான், மனிதர்களே சில சைத்தான். நாம வாட்டு தொழுதுட்டு இருந்தோம், நம்ம வீட்டுல இருக்கிற ரெண்டு சைத்தான் வந்து தொழுகைக்கு முன்னாடி குறுக்கால ஓடிக்கிட்டு இருக்கு, குறுக்க மறுக்க ஓடுதுன்னா எந்த சைத்தான் அது?
வானத்திலிருந்து வந்த சைத்தானா? நம்ம பெத்த சைத்தான் தான். அது சைத்தான் இல்லை அப்படி சொல்றது. அந்த மாதிரி மனிதர்களை, கெட்டவர்களை அல்லது கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்றவங்களை சைத்தான்னு சொல்லி நம்ம திட்டுற வழக்கம் இருக்கும். அப்போ அபூ ஹுரைரா சொல்றாங்க, அந்த சைத்தான் வந்தான், சொன்னான், ஆயத்துல் குர்சி ஓத சொன்னான். அந்த கெட்டவன் எப்போ ரசூல்லாட்ட அந்த செய்தி கேட்டிருக்கான் போல. அப்ப ரசூல்லா சொன்னாங்க, சதக்கக்க, அவன் உண்மையை தான் சொன்னான்னாங்க. எப்பா கெட்டவன் சவகாசம் உனக்கு எதுக்கு, அவன் என்ன சொன்னா உனக்கு என்ன, அப்படி போல. சதக்கக்க, எப்பா அவன் உண்மையை தான் சொன்னான். வஹுவ கது, ஆனா அவன் பெரிய பொய்யன். தாக்க சைத்தான், அவன் பெரிய சைத்தான், அதையும் சேர்த்து சொல்லிக்கிட்டாங்க. அவன் பெரிய சைத்தான், அவன் பெரிய பொய்யன், ஆனா சொன்ன கருத்து உண்மை அப்படின்ட்டாங்க. இப்ப நாம இவர் புக்கை எல்லாம் மக்கள்கிட்ட விநியோகம் பண்ணும் போதெல்லாம், தாங்க இவர் ஆள் ரொம்ப டேஞ்சரான ஒரு பாவத்தை செஞ்சிருக்காரு, இது கரெக்டா இருக்கு, படிச்சு பாருங்கன்னா படிப்பாங்களா மக்கள்? அதுக்கு பதிலாக நம்ம நிதானமா அது என்னென்ன கருத்துக்களை எல்லோரும் சேர்ந்து எழுதி வெளியிட்டோமோ அந்த கருத்தாக்கங்களை மக்கள்கிட்ட புது நூற்கள் வடிவமாக நம்ம வெளியிடுவோம். அது வரைக்கும் இருக்கிறத மக்கள்கிட்ட கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படையில நீங்க பாருங்க, படிச்சு பாருங்க, யாரா இருந்தாலும் அவர்களின் கருத்தை உரசி பாருங்க. குர்ஆன் சொன்ன உட்பட்டதாக ஏத்துக்குங்க. இதை கரெக்டா சொன்னதற்காக அவர்கள் நல்லவர்களாகிவிட முடியாது. அவர்கள் செய்த குற்றம் குற்றம் தான். சொன்ன செய்தி கரெக்டா இருக்கா ஏத்துக்குங்க. செய்தி தவறா இருக்குதா, ஜமாத்தில் உள்ளவர்கள் நடவடிக்கைக்கு ஆளாகாதவர்கள் அப்படி இருக்கிறோம்ல, ஜமாத்துல பிரச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்ல, நாங்களே சொல்வதை கூட நீங்க இவங்க சொன்னா கரெக்டா இருக்குன்னு ஏத்துக்காதீங்க. நாங்க சொல்றத குர்ஆன் ஹதீஸோட ஒப்பிட்டு பாருங்க, உரசி பாருங்க. நாங்களும் மனிதர்கள், மறதியில கூட தப்பா சொல்லியிருக்கலாம்.